அறுபடைமுருகா. வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா. செந்தூர் கடலலை ஓரத்திலே சிவனார் பாலன் நின்றிடவே கந்தா என்றே கவி பாட கவலையும் சற்றே தீருதையா. வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா. பாலால் தினமும் குளிக்கின்ற பழமுதிர் சோலை முருகனையும் நாளும் வணங்கி வழிபட்டால் நாதன் தருவான் பணம் நமக்கே. வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா. திருமண கோலத்தில் வீற்றிருக்கும் திருப்பரங்குன்ற முருகனையும் திருநீரிட்டு வணங்கி வந்தால் தீராவினையும் தீருமையா. வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா. தந்தைக்கு மந்திரம் சொன்னதால் தனக்கெடம் ஓரிடம் பெற்றவனே மந்திரம் சொல்லி உனை வணங்க மனதில் வலிமையும் கூடுதையா. வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா. தங்க ரதத்தில் பவனி வரும் தணிகை மலை முருகனையும் சொந்தம் கூட்டி வழிபட்டால் சொர்க்க வாழ்வும் கிடைக்குமையா. வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா. குழந்தை வடி வேலவனாய் குன்றத்தூரில் கொலுவிருக்கும் பழனி மலை முருகனையும் பாதம் போற்றி வணங்கிடுவோம். வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா. இயற்றியவர் VR Palaniappan.